உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
ரியல் அறக்கட்டளையும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் கோட்டம் இரண்டு மற்றும் மூன்று சார்பில் ஸ்வச்தா ஐ சேவா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சியை முன்னிட்டு மக்களுக்கு விழிப்புணர்வை சென்னை புளியந்தோப்பு கே பி அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் மக்களுக்கு பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை மூன்று மணி அளவிலும் மற்றும் சென்னை மூலக்கொத்தளம் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் மக்களுக்கு பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி அளவில் C C D O திரு நிர்மல் அவர்கள் தலைமையில் சுத்தத்தை கடைபிடிக்க வேண்டியும், போதையில்லா பாதை, கட்டாய கல்வி பற்றியும் நாடக வடிவிலும், கொம்பாட்டம் தப்பாட்டம், பாடல்கள் வடிவிலும் மக்களிடையே குறிப்பாக குப்பைகளை ஆங்காங்கே போடாமல் மக்கும் குப்பை மக்கா குப்பை என தரம் பிரித்து குப்பையை சேகரித்து தூய்மை பணியாளருக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் மற்றும் பிளாஸ்டிக் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டியும் பரப்புரை செய்தனர். இந்நிகழ்வில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் அதிகாரிகள் திருமதி மல்லிகா, திருமதி பிரியா, திரு சுந்தர், திருமதி பிரதீபா, ரியல் அறக்கட்டளை பணியாளர்கள் திரு மோசஸ், திரு ஆல்பின் மற்றும் சென்னை சமூக பணி கல்லூரி மாணவ மாணவியர் மற்றும் பெரியவர்கள் சிறியவர்கள் என பலர் ஆர்வமுடன் பார்த்து பயன்பெற்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பை ரியல் அறக்கட்டளையின் இயக்குனர் திரு லாரன்ஸ் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார்.
மரியாதைக்கும் உரிய உயர் திரு நிர்மல் சார் அவர்கள் நிகழ்ச்சியை தலைமையேற்று வழிநடத்தி கொண்டு வருகின்றார்கள். இந்நிகழ்வில் இந்த கேபி பார்க் பகுதியினுடைய அனைத்து அலுவலர்களையும் நம்மோடு இந்த விழிப்புணர்வை நல்குகின்ற திரு மெர்லின் அவர்கள் தலைமையில் வருகை புரிந்திருக்கின்ற கலைக்குழுவினரையும் இந்நிகழ்விற்கு உறுதுணையாய் இருக்கின்ற சமுதாய கல்வி பயில்கின்ற சமுதாய கல்லூரி மாணவர்களையும் நிகழ்ச்சிக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பார்வையிட வருகை புரிந்திருக்கின்ற பொதுமக்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். தூய்மையான நகரம், எல்லோருக்குமான கல்வி, போதையில்லாத நலவாழ்வு இவற்றை மையப்படுத்தி நடைபெறுகின்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்வுக்கு இசைந்து அனுமதி அளித்து நம்மை ஊக்கப்படுத்தி எப்பொழுதும் வழிகாட்டுதல் வழங்கிக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உயர் திரு நிர்மல் சார் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய மாலை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்துள்ள இந்த ரியல் தொண்டு நிறுவனத்திற்கும் ஸ்பான்சர் செய்யும் ஓஎன்ஜி ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கும் மற்றும் இந்த கலைக்குழுவிற்கும் வாரியத்தின் சார்பாக எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் இதற்கு கோஆர்டினேட் செய்து வ- வந்திருக்கும் Madras School of Social Work and Patrician College students and ப்ரொஃபசர்ஸையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மேலும் இது முக்கியமானது யாருக்குன்னா, இங்க குடியிருப்புதாரர்களாக உங்களை தேடி நாங்க வந்திருக்கிறோம். உங்களுக்காக இந்த செய்தி தான். இவ்வளவு அழகாக வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம். நீங்க வந்து அதை சுத்தமாக பயன்படுத்தி கொள்ளணும், அதை வந்து சுத்தமாக பராமரித்துக் கொள்ளணும். அதுதான் வாரியத்துடைய நோக்கம். சுத்தம் இல்லைன்னா நம்மளுக்கு பல நோய்கள் வரும், அது உங்களுக்கே நல்லா தெரியும். அதுவும் இனிமேல் வர்றது மழை காலம். இப்ப நம்ம வந்து சுத்தமாக வீடுகளை வைத்துக் கொள்ள வேண்டும். அடுக்குமாடி கொட்டி கொடுத்திருக்கிறோம். இப்ப இவங்க இந்த குழுவுல சொன்ன மாதிரி, இந்த நாடகத்துல நீங்க எல்லாம் பார்த்த மாதிரி, நம்ம வந்து மாடியிலிருந்து குப்பைகளை தூக்கி போடக்கூடாது. ஒரு ஹார்லிக்ஸ்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும், ஞாபகம் இருக்கான்னு தெரியல. அதுல வந்து குடிக்க வேண்டாம், அப்படியே சாப்பிடலான்ற மாதிரி, குப்பையை கீழே கொண்டு போட வேணாம், அப்படியே தலையில தூக்கி போடலான்ற மாதிரி போடக்கூடாது. அதனால தயவு செய்து தாய்மார்கள், தாய்மார்கள் மட்டும் இல்லை, இங்க இருக்கிற இளைஞர்கள், சிறுமிகள், சிறுவர்கள் எல்லோரும் அந்த பழக்கத்தை சிறு வயது சிறு வயதுல இருந்தே பழக்கிக் கொள்ளுங்க. பெற்றோர்கள் கொஞ்சம் பிள்ளைகளுக்கு நீங்க அதை சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இப்ப வந்து மேல இருந்து கீழே போட்டா நம்ம இடம் தான் வந்து அழுக்காகுது, வியாதிகள் வர காரணமாக இருக்கும். மேலும் துப்புரவு தொழிலாளர்கள் அவர்களும் நம்மளை போல ஒரு மனுஷங்க தான். நம்ம போடுற அசிங்கத்துல அவங்க கை எவ்வளவு கை வைப்பாங்க, அவங்க அதை கை வச்சு எடுத்தாதான் நம்ம இடம் சுத்தமாகும். அப்ப நம்ம அவங்களையும் ஒரு மனிதாபிமானத்துடன் அடிப்படையுடன் அவர்களே நம்ம நோக்கி பார்க்கணும். அவர்கள் வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக அந்த வேலையை செய்ய வந்திருக்காங்க. அவர்களுக்கு நம்ம நம்மளால முடிந்த உதவியான மக்கும் குப்பை மக்கா குப்பை என்றதை பிரித்து கொடுக்க வேண்டும். அதுவும் வந்து இப்ப இந்த விழிப்புணர்வுல சொன்ன மாதிரி அரசாங்கமே வந்து வீடு வீடாக வந்து அந்த குப்பையை எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அப்போ எவ்வளவு உதவி செய்யும் போது நாமளும் அதற்கு மறுவாக நம்மளுடைய பங்கை அதை சிறப்பாக ஆற்றினால் நம்ம இந்த இந்த கேபி பார்க் பகுதியானது சுத்தமாக இருக்கும். இதுல வந்து நீங்க குடியிருப்போர் நல சங்கங்கள் அமைத்து அவர்கள் மூலமாகவும் நீங்க சிறப்பாக ப- பராமரிக்கலாம். மேலும் குழந்தைகளுக்கும் ப- பள்ளி செல்லும் மாணவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் விழிப்புணர்வுகள் ஏற்படுத்துங்க. இதே மாதிரி இந்த தொண்டு நிறுவனத்துக்காக ரியல் ட்ரஸ்ட்டுக்கு I thank you and I request you to அப்பப்போ வந்து வந்து இந்த மாதிரி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை இந்த ஏரியால பண்ணுங்க. இந்த குப்பை மாத்திரம் இல்ல, கல்வி, கல்வியின் முக்கியத்துவம். கல்வி இப்போ வந்து அரசாங்கம் வந்து பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், ச- த- நிறைய இது வந்து படிக்க பிள்ளைகள் படிக்க வேண்டும், சிறப்பாக வர வேண்டும் என்ற நோக்கத்துடன் இல்லம் தேடி கல்வி, இன்னும் பல நிகழ்ச்சிகளை பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் பயன்படுத்தி நீங்க எல்லாம் சிறப்பாக வளரணும். இப்ப நெ- பெற்றோர்கள் செய்யற வேலைக்கு தான் நீங்க போகணும்னு இல்லை. அடுத்த ஜெனரேஷன் இங்க இருக்கிறவங்க நல்ல பெரிய படிப்பு படித்து படித்து நல்ல டாக்டர், இன்ஜினியர்ஸ், இன்னும் அஸ்ட்ரோநாட்ஸ், இந்த மாதிரி பெரிய வேலைக்கு நீங்க வர வேண்டியதுக்கு படிப்பு தான் முக்கியம். படிப்பு வந்து ஒரு அழியா சொத்து. நீங்க வேற பெற்றோர்கள் வந்து வேற எந்த சொத்தும் நீங்க சேர்த்து வைக்கலனா கூட இந்த அழியா சொத்தான இந்த படிப்பை உங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்து அவருடைய சந்ததியும் அவருடைய வாழ்வாதாரம் வாழ்க்கை தரமும் உயர்த்த வந்து உங்க கம்- கடமை. அதை சிறப்பாக செய்யும்படி வாரியத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மற்றொரு பழக்கம் முக்கியமானது, எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் போதைப் பொருள் நடமாட்டமாக இருக்கிறது. அதெல்லாம் வந்து சின்ன பசங்க ஸ்கூல்ல படிக்கும் போதே அந்த பழக்கத்திற்கு அடிமையாகிறார்கள். அதனால வந்து அவர்களால இல்ல கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ், பியர் பியர் குரூப் பண்ணுவாங்க, அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ். அதனால நீங்க உங்க பெட் பிள்ளைகளை வந்து க- நன்றாக கவனியுங்கள். அது அதனால அவங்கள குற்றப்படுத்தணும்னு இல்லை. அவங்க யார் கூட சேர்றாங்க, என்ன பண்றாங்க, ஸ்கூலுக்கு இன்னைக்கு இன்னைக்கு போயிட்டு வந்தா என்ன நடந்தது, அந்த மாதிரி கேட்கணும். அவங்க பேக்ல பார்க்கணும். இல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, இவங்க இல்லைன்னா கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணலாம். இன்னைக்கு ஒரு நாள் போட்டு பார்ப்பா ப்ரோ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி இவங்க பழகிட்டா, ஒரு பழக்கத்தை பழகிட்டா அதை விடுறது ரொம்ப கஷ்டம். அதனால இங்க நிக்கிற சிறுவர்களையும் மாணவர்களையும் கேட்டுக்கொள்கிறோம். பெற்றோர்கள் முக்கியமாக கவனமாக இருந்து அந்த போதை இல்லா ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்ற அரசின் நோக்கத்தை நிறைவேற்ற நீங்கள் அனைவரும் நம்மளுடைய உயிர், நம்மளுடைய சொத்து சம்பாரிச்சு அதை போய் வீணாக போதைப் பொருளை அழிக்காம அது நம்மளுடைய பிள்ளைகள் அடுத்த சந்ததி சிறப்பாக வர நீங்கள் உங்களுடைய பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று.
பேர் பரணி.
ஆ,
நாங்கள் கேபி பார்க்ல இருந்து இருக்கோம். இந்த ப்ரோக்ராம் நல்லா இருந்துச்சு.
எப்படி எல்லாம் தெளிவா தெளிவா சொன்னாங்களா? குப்பையை பத்தி எப்படி பிரிக்கணும்?
குப்பைகளை எப்படி போடணும், மக்கும் குப்பை மக்கா குப்பை எல்லாத்தையும் எப்படி போடணும்னு சொல்லிட்டு தெளிவாக சொன்னாங்க. புரிஞ்சது எங்க எல்லாருக்கும். நாங்களும் அதை பின்பற்றோம்.
அப்புறம் பசங்க.
நமது நாட்டையும் வீட்டையும் சுற்றுச்சூழலையும் எப்படி வச்சுக்கணும்னு நல்லா சொல்லி கொடுத்தாங்க.
ம்,
குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், அவங்க உயர்கல்வி போகிற மட்டும் எப்படி படிக்க வைக்கணும், எல்லா விஷயத்தையும் தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. போதைப் பொருள்ல இருந்து குழந்தைங்களை எப்படி மாற்றி வளர்க்கணும்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க.
சூப்பர்.
தெளிவாக புரிஞ்சது, சந்தோஷமா இருக்கு. Thanks.
சரி மேடம், நன்றி மேடம்.
நல்ல ப்ரோக்ராம்.
சொல்லு.
எல்லாருக்கும் வந்து நல்லா சந்தோஷமா இருந்துச்சு.
ஆ
இருக்கிறவங்க எல்லாம் திருந்தி வாழணும், மக்களுக்கு கீழ்ப்படியணும்.
ஆ ஆ,
அதே போல என்னென்ன பொ- பொ- பொருளுங்களை போடக்கூடாது, நம்ம வீட்டை சுகாதாரமா வச்சுக்கணும், சுத்தப்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல பிள்ளைங்களுக்கு கல்வி பொழுது போனா பிள்ளைங்களை புக் எடுக்க வைக்கணும். பிள்ளைங்க எங்கெங்க போகுது வருதுன்னு தாய் தகப்பன் அனாவரிச்சு அனவரிச்சு கவனிச்சு அது பிள்ளைங்களுக்கு உதவி செய்யணும். பிள்ளைங்களை வந்து போகுது வருதுங்க, நல்லா எல்லா கெட்ட பழக்கத்துலேயே இருக்குதுங்க. குடி மாவா கெஞ்ச ஆன்சு மாத்திரை பழக்கம் ஊசி பழக்கம் எல்லாம் இருக்குது. இதுல இருந்து விடுதலை தரணும் மக்களுக்கு. பிள்ளைங்களை கவனிச்சு பாதுகாத்து வழி நடத்தணும். தாய் தகப்பன் அனைவருக்கும் அது சரியா இருக்கணும். அவ்வளவுதான்.
இந்த குப்பையை பத்தி சொன்னாங்களா? அது புரிஞ்சுதா?
குப்பை பற்றி எல்லாம் மேல இருந்து போடுதுங்க. இதெல்லாம் பாக்குறவங்க என்ன செய்யணும்? போற மக்கள் மேல போடுறாங்க, யார் யார் மேலே போடுறாங்க, திருந்த மாட்டேன்றாங்களே மக்கள் தான். நம்ம தான் மனம் திரும்பி நம்ம வீட்டை மக்கள் மேலே சுத்தப்படுத்தி நம்ம இப்படி போடக்கூடாது அப்படின்னு அவங்க புத்தியோட நடந்துக்கணும். அவங்களுக்கு என்ன குடும்பம் பண்றோம் நம்ம. அப்போ வீட்டில் எல்லாத்தையும் வச்சு நான் அது கூட சாப்பிடுவான் சொல்லு. அதை நம்ம என்ன செய்யணும்? எதுக்கு லிஃப்ட் வச்சுக்கிறாங்க? பக்கெட்டு வச்சு எடுத்துன்னு வந்து கீழே போடணும். நம்ம எல்லாத்தையும் சொன்னா போகும்போது வரும்போது பெருக்கிறோம். நம்மள மாரி மனசால் தான் ஆம்பளை பொம்பளை.
போயிட்டு தேடி வந்த
நம்ம ஊரை தேடி வந்திருக்கோம். ஆமா, ரியல் தொண்டு நிறுவனத்திலிருந்து, ஓஎன்ஜிசி நிறுவனத்திலிருந்து, ஆமா, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம்,
ரியல் தொண்டு ஓஎன்ஜிசி நிறுவனத்திலிருந்தும் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் இருந்தோம் மக்களை தேடி வந்து எதுக்காக?
அந்த வாரியத்திலிருந்து நம்ம மக்களை தேடி வந்திருக்கோம். ஒரு சிறப்பான ஒரு செய்தியை சொல்றதுக்காக வந்திருக்கோம்.
சிறப்பான செய்தி.
ஆமா, நம்ம ஊரு தூய்மையான ஊரா மாறணும்.
அப்படி என்ன செய்தி? நம்ம ஊரு தூய்மையான ஊரா மாறணும்.
அதுக்கு அப்படி மாறணும்னா மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு மாத்தி பிரிச்சு போடணும். இல்ல, ஆமா, தூய்மை மட்டும் முக்கியம் கிடையாது, நம்ம குழந்தைகளோட கல்வி முக்கியம்.
இல்லை, தூய்மை மட்டும் முக்கியம் இல்ல, கல்வியும் முக்கியம்.
நல்ல கல்வி இருந்தாதான் தூய்மையா எப்படி இருக்கணும்னு தெரியும்.
நல்ல கல்வி என்பது தூய்மையா இருக்கிறது கத்துக் கொடுக்கும்.
ஆனா அந்த கல்விக்கு முன்னாடி ஆமா ஒரு முக்கியமான ஒரு அரக்கை இருக்கான்.
கல்விக்கு முன்னாடி அரக்கனா அவன் யாரு?
ஆமா, ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது.
அவன் அரக்கன் போதை.
அதான் அந்த போதைன்னு. ஆமா, போதைக்கு அடிமை ஆகுறது என்ன.
ஆஹா, அடிமை ஆகிறது.
நல்லா வளர்ந்துட்டு இருப்பான் பையன், அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் சொல்றதெல்லாம் கேட்பான்.
நல்லா வளர்ந்துருப்பான், சொல்றதெல்லாம் கேட்கும்.
கடைக்கு போனா போவான், இங்க வான்னா வருவான், நில்லுன்னா நிப்பான்.
போகும், வருவான், இல்லைன்னா
திடீர்னு ஆறாம் கிளாஸ் வந்துச்சுன்னா அந்த போதை பொருள் எங்கிருந்தோ வந்துருது.
எங்கிருந்து வருதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், மூஞ்சி அப்படி வச்சுட்டு போறான்.
கேட்க மாட்டேன் வச்சுக்கிறான்.
என்னென்னமோ போதை பொருள் சொல்றாங்க.
சொல்றாங்க,
நம்ம ஊர்ல மட்டும் போதை பொருள் வந்துச்சுன்னு வச்சுக்க, ஆமா, அந்த பொருள், ஆமா, வெப்பன்னு தலகாணி எல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்க, ஊர்ல இருக்கக்கூடிய உழைக்கக்கூடிய சக்தியே போயிடும்.
அதுக்கு கோடு வாடுலாம் வச்சிருக்காங்க. வெப்பனா தலகாணியா உழைக்கிற சக்தி மொத்தமும் போய்
அவன் இளைஞனாதான் இருப்பான், நல்லா இளைஞனாதான் இருப்பான்.
இளைஞனாதான் இருப்பான். பாக்குறதுக்கு இளைஞ மாதிரிதான் இருப்பான்.
ஆனா அவன் அறுபது வயசுக்கு மேல இருப்பான்.
அறுபது வயசுக்கும் மேலே.
ஏன்னா போதை பொருள் மனிதனை சக்தி இல்லாதவனா மாத்திரும்.
ஏன் போதை பொருள் மனிதனை சக்தியா இல்லாம மாத்திரும். ஏன் எடுத்தாச்சுனாவே குடும்பமும் நாசமா போயிடும், அவனும் நாசமா போயிடும்,
ஆமா, போதை பொருள் எடுத்தாச்சுனாலே அந்த குடும்பமும் நாசமா போயிடும், அவனும் நாசமா போயிடுவான், அவன் இருக்கக்கூடிய சமூகமும் நாசமா போயிடும்.
மொத்த நாடே நாசமா போச்சு.
அதனால இந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நல்லா ஆரோக்கியமா வாழணும்னா, சந்தோஷமா வாழணும்னா, மது போதை குடி இல்லாத நல்ல ஊரா உருவாக்கணும்,
அதனால எல்லா மக்களும் ஆரோக்கியமா வாழணும்னா, சந்தோஷமா வாழணும்னா எந்தவித போதை பொருளும் இல்லாம வாழணும்.
சுத்தபத்தமான ஊரா உருவாக்கணும், கல்வியில் தலை சிறந்த ஊரா உருவாக்கணும்.
சுத்தமத்த ஊரா மாத்தணும். கல்வியில தலை சிறந்தவங்களா இருக்கணும்னே.
அப்படிங்கிறத நம்ம பேசிட்டே இருந்தா நல்லா இருக்காதுல்ல.
நல்லா இருக்காது இல்லையா?
ஆமா, நம்ம ஸ்கூலுக்கு விடாம குழந்தைகளை கொடுமைப்படுத்தியாச்சுன்னா, ஸ்கூலுக்கு போகாம குழந்தை இருந்தாச்சுன்னா அவங்கள தண்டிக்கிறதுக்காக வருது பாருங்க ஒரு நாடகம்.
நல்லா இருக்காதுல்ல? விடாம கொடுமைப்படுத்தியாச்சுன்னா, இருந்தாச்சுன்னா தண்டிக்கிறதுக்காக என்ன நாடகம்?
அந்த நாடகத்துக்கு பேர் நிக்குமா நிக்காதா?
நிக்குமா நிக்காதாவா?
ஆமா, நிக்காதா?
அப்படியே பாத்துடலாமா?
நன்றியம்மா. இதோ உங்களுக்காக பிரம்பு என்கிற நாடகம்.
ஏய்,
நாமெல்லாம் சேர்ந்து ஒரு விளையாட்டு விளையாடலாமாடா?
ஆ, வேண்டாம்.
என்ன விளையாட்டு விளையாடலாம்?
அத நான் நான் பாடுறேன்டா. வானிலே வட்டம்,
வானநிலை வட்டம்,
வரைவன் சதுர கட்டம்,
சதுர கட்டம்,
வீட்டு சென்னை சமூகம்.
வீட்டு சணல் செவ்வகம். டேய் டேய், இவன் தப்பு தப்பா ப- பாடுறான்டா.
ஆ, ஆமா,
நாம நான் கரெக்டா சொல்லி கொடுக்கவா? ஆ, ஒண்ணு ஒண்ணு ரெண்டு தான்.
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு தான்.
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு தான்.
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு தான்.
கண்ணு நமக்கு ரெண்டு தான்.
கண்ணு நமக்கு. குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாம கடைகள்ல வேலை செய்யறாங்கல்ல, அந்த முதலாளிகளை தட்டுக்கிறதுக்கு.
அவனை தண்டிக்கிறதுக்காக,
அது மட்டும் இல்ல, குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாம வேடிக்கை பார்க்கிற சமூகம், அந்த சமூகத்தை தண்டிக்கிறதுக்கு
சமூகத்தை தண்டிக்கிறதுக்காக
எல்லாருக்கும் கல்வியை கொடுப்போம். கல்வி ஒன்றே முக்கியமானது.
கல்வி ஒன்றே முக்கியமானது.
பத்து நாள் சேர்த்து வச்சுக்கிட்டு அதுல புழு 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 புழுவா நெளியும்.
புழு புழுவா கட்டி
அத ஒரே கவர்ல கட்டி மூணாவது மாடி பத்தாவது மாடியில தொப்புன்னு தூக்கி போட்டுருவேன்.
தலைமையில உழுது
கீழே போகக்கூடியவங்களுக்கு தலையில படும்லாக்கா.
படுமுல
ரோட்ல போய் பார்த்தாச்சுன்னா எங்க பார்த்தாலும் பொட்டலம் பொட்டலமா கிடக்குது.
பொட்டலம் பொட்டலமா
எங்க பார்த்தாலும் பொட்டலம்.
பொட்டலம்.
என்னடான்னு பக்கத்துல போய் ஓபன் பண்ணி பார்த்தா எல்லாம் குப்பை.
அன்னைக்கு போய் சாப்பாடு போட்டு
ஆமா, எல்லாம் குப்பை.
குப்பை.
அதனால கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, குப்பைய கண்ட கண்ட இடத்துல போட்டாச்சுன்னா நாசமா போயிரும் நாடு. ஆமா, எல்லா இடத்துலயும் குப்பையாவே இருக்கும்.
குப்பையாவே அதனால் மனசு வச்சு நம்ம ஊரை
அதனால மக்கள் நீங்க மனசு வச்சு நம்ம ஊரை குப்பை இல்லாத ஊரை மாத்தணும் அப்படிங்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அந்த அரக்கம் வந்து நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் பயங்கரமான பரிசு பொருட்களை தர வரானா.
எல்லா மக்களுக்கும்
நாடாளும் அரக்கனே வாரி.
அதனால நான் கொடுக்க போற பரிசு நுரையீரல் புற்றுநோய் அச்சுண்டா புளியா.
பரிசு அச்சுனா போல பரிசு
ஆமா, அவருக்கு கொடுக்க போற பரிசு வாய் புற்றுநோய்.
நாய் புற்றுநோய் நாலாயிரத்தி ஐநூறு லட்சம் பொருள் இருக்குது அதுல.
ஆமா, அடுத்ததா இங்க யார் யாரெல்லாம் பரிசு வேணும்?
அடுத்ததா யார் யார் கை தட்டு உன்னோட பரிசு
மறுபடியும் கேட்டுக்கோ, நல்லா கேட்டுக்கோ.
கேளு.
நம்ம ஊர்ல சரண்யான்னு ஒரு பொண்ணு இருக்காப்பா.
ஐயோ சரண்யான ஒரு பொண்ணு இருந்தது.
ஆமா, அந்த பொண்ணுக்கு கடந்த இருபது வருஷமா மது மது ஊசிலாம் இருக்குல்ல, போதை பொருள் ஊசி, அது போட்டு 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 அந்த அம்மாக்கு மூளையில குழம்பிருச்சான்.
இருபது வருஷமா போத ஊசி போட்டு போட்டு குழம்பு போச்சு.
அதனால நான் கொடுக்க போற பரிசு மூளை பைத்தியம்.
பரிசு
நம்ம ஊரு அடுத்த நிலைமைக்கு மாறணும்னா இந்த ஊர்ல இருக்கக்கூடிய போதைங்கிற அந்த அரக்கனை விட்டு வெளியே வரணும்.
அடுத்த நிலைமைக்கு போதைக்கு அரக்கரை விட்டு வரணும்,
குறிப்பா நம்ம இளைஞர்கள் வெளியில வரணும் அப்படிங்கிற.
இளைஞர்கள் வரணும்.
தமிழ்ச்செல்வி அவர்கள் நம்முடைய சிசிடிஓ நிர்மல் சார் அவர்களுக்கு பணியுடை போர்த்த அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு உறுதிமொழி சொல்லுவாங்க. எல்லாருமே மேல இருக்கிறவங்க எல்லாருமே இங்க இருக்கிறவங்க அங்கங்கே இருந்து நம்ம உறுதிமொழி சொல்ல அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
பிரிப்போம், குப்பையை தரம் பிரிப்போம், தடுப்போம் தடுப்போம், குழந்தை திருமணத்தை தடுப்போம், மறுப்போம் மறுப்போம், போதை பழக்கத்தை மறுப்போம், விழிப்போம் விழிப்போம், கண் திறந்து விழிப்போம், கடைபிடிப்போம் பிடிப்போம், இந்த வாசகத்தை கடைபிடிப்போம்.
என்னுடைய பேர் லாரன்ஸ், நான் ரியல் அறக்கட்டளையுடைய இயக்குநராக இருக்கின்றேன். நம்முடைய இந்த கேபி பார்க் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பகுதியில் மதிப்புக்குரிய நம்முடைய நிர்மல் சார் சிசிடி அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற பகுதி வாழ் மக்களுக்கு குப்பைகளை தரம் பிரித்து வழங்குவது குறித்தும், குப்பை இல்லாத நம்முடைய அடுக்குமாடி குடியிருப்பை தூய்மையான பகுதியில் வைத்திருப்பது குறித்தும் விழிப்புணர்வு வீதி நாடகம் நடத்தப்பட்டது. குறிப்பாக குழந்தைகள் இடைவிலகல் இல்லாமல் கல்விக்கு பள்ளிக்கூடம் சென்று கல்வி கற்க வேண்டும் என்பதன் அவசியத்தையும் இங்கே வலியுறுத்தி நாடகம் நடத்தப்பட்டது. இளைஞருடைய வாழ்வு போதையினால் பீடிக்கப்பட்டு நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டு பொருளாதார சீர்குலைந்து அவருடைய எதிர்கால வாழ்வு என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே அதை வருமுன் காப்போம் என்கின்ற நிலையில் தமிழக அரசினுடைய வழிகாட்டுதலில் நம்முடைய தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு அவருடைய ஆதரவினாலும் ஒத்துழைப்பினாலும் இந்த இந்நிகழ்விற்கு ஓஎன்ஜிசி நிறுவனம் பல வகையிலும் உதவி இருக்கின்றார்கள். நம்முடைய ரியல் அறக்கட்டளை இங்கே வந்திருக்கின்ற school of social work student, சமுதாய கல்லூரி படிக்கின்ற மாணவர்கள் மற்றும் ராஜேஸ்வர் கல்லூரியில் வந்திருக்கின்ற மாணவர்கள் இவருடைய ஒத்துழைப்போடு மக்களை ஒருங்கிணைத்து இந்நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. எல்லோருடைய ஒற்றை நோக்கம் தூய்மையான நம்முடைய பகுதியை உருவாக்க வேண்டும், நோயற்ற வாழ்வை உருவாக்க வேண்டும், எல்லோரும் கல்வி பயின்று அறியாமை இல்லாமை இயலாமை போன்றவை அகற்றப்பட்டு எல்லோருக்கும் எல்லாரும் கிடைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய முக்கிய நோக்கம் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பது என்கின்ற அடிப்படையில் அனைத்து நிறுவனங்களும் செயல்பட்டு வருகின்றார்கள். அதில் நம்முடைய ரியல் அறக்கட்டளையும் நம்முடைய தமிழக நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய ஒத்துழைப்பில் இந்நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு வருகின்றோம். நன்றி.
ரியல் தொண்டு நிறுவனம், ஓஎன்ஜிசி நிறுவனம், கலப்பை கிராமிய கலைக்குழு இணைந்து தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மா மேம்பாட்டு வாரியம் எல்லாம் சேர்ந்து இணைந்து மூலக்குத்திரம் பகுதியில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில சுத்தமா மக்கள் சுத்தபத்தத்தை கடைபிடிக்கணும், தூய்மையை வந்து கடைபிடிக்கணும், எல்லா குழந்தைகளையும் பள்ளிகளுக்கு கண்டிப்பா விடணும், கல்விங்கிறது கட்டாயங்கிறத வந்து இந்த ஊர்ல வந்து உத்தரவாதம் கொடுக்கிற பெரியவங்க.
தமிழ்நாடு நகர்ப்புற
அதே மாதிரி போதை இல்லா பாதையில வந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவங்க வந்து செஞ்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிறத அறிவுறுத்தக்கூடிய விதத்துல கல்லூரி மாணவர்கள், பிரிட்டிஷன் கல்லூரி மாணவர்கள், மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ் மாணவர்கள் இணைந்து ஒரு விழி ஆஹ் Madras school of social work மாணவர்கள் இணைந்து இந்த விழிப்புணர்வை வழங்குறதுக்காக இங்க வந்திருக்கோம். ஆஹ் இங்க விழிப்புணர்வு நாடகம், விழிப்புணர்வு நடனம், ஆஹ் விழிப்புணர்வு ம- உறுதிமொழி இதெல்லாம் மக்களுக்கு கொடுத்துருக்கோம். கண்டிப்பா மக்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். ஆஹ் உம் இந்த அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் இல்ல, ஆஹ் நம்ம ம- பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட எல்லா அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கக்கூடிய மக்களும் சுத்தத்தை கடைபிடிச்சாச்சுன்னா கண்டிப்பா வந்து நோய் நொடி இல்லாம நீண்ட நாள் வாழ்க்கையை வந்து நம்ம உறுதிப்படுத்தலாம். ஆஹ் சுத்தங்கிறது மூணாவது பத்தாவது மாடியில இருந்து குப்பை அங்கேருந்தே தூக்கி கீழே போடுறது, அதை தூய்மை பணியாளர்கள் வந்து சுத்தம் பண்றது, அதே மாதிரி கு- குப்பையை வந்து மூன்று விதமா தரம் பிரிச்சு கொடுக்கணுங்கிறத மாநகராட்சி அறிவுறுத்துது. ஆனா மக்கள் இன்னும் அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரல. எல்லாருமே ஒரு எல்லா குப்பையும் சேர்த்து ஒரே கவர்ல கட்டி ரோட்டோரத்துலயும் தெரு ஓரங்களையும் நீர் ஆஹ் போகக்கூடிய ஓ- அந்த ஆஹ் வடிகால்கள்லையும் போடுறாங்க. அதனாலதான் மழைக்காலங்களை வந்து அந்த தண்ணி தடைப்பட்டு நிறைய இடங்கள்ல வந்து தண்ணி போக முடியாத சூழ்நிலை வருது. ஆஹ் இந்த மாதிரி பேரிடர்களையும் ஆஹ் எல்லா காலத்திலையும் நம்மளை வந்து நம்ம பாதுகாத்துக் கொள்ளணும். இந்த இயற்கையை தற்பாதுகாத்துக் கொள்ளணும்னா குப்பையை வந்து சரியா சரியான வி- விதத்துல வந்து நம்ம ஆஹ் ம- பராமரிக்கணும். குப்பையை தகுந்த முறையில வந்து அதை மாற்றணும். அது மட்டும் இல்ல, கு- குடி போதை மறுவாழ்வு அப்படிங்கிறது வந்து மூணு விஷயங்கள் இருக்கு. குடி போதைக்கு வந்து உட்பட்டவங்க கண்டிப்பா மறுவாழ்வுங்கிறது அவங்களுக்கு இருக்குது. ஆம், நம்ம அரசே அதுக்கான நிறைய வழிவகைகளை பண்ணி கொடுத்துருக்காங்க. ரியல் தொண்டு நிறுவனம் அதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. மறு போதை மறுவாழ்வு இல்லம் அந்த வழிகாட்டுதல் எல்லாம் இந்த தொண்டு நிறுவனத்துல இருந்து கொடுக்குறாங்க. அதனால அதை பயன்படுத்திக்கிட்டு அடிமை ஆனவங்க வந்து கண்டிப்பா அதுல இருந்து விடுபடுறதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். மீண்டும் மக்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் யாருமே இந்த மாதிரி போ- ம- போதைப் பொருளுக்கு அடிமை ஆகக்கூடாதுங்கிறதையும் அறிவுறுத்துறோம். இது எல்லாத்தையும் நடக்கணும்னா கல்வி வந்து முக்கியமானது. அந்த கல்வி வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். ஆஹ் குழந்தைங்க வயசுக்கு வந்துட்டாங்கன்னு காரணத்துக்காகவோ, பெற்றோர்கள் இல்லைங்கிற காரணத்துக்காகவோ, ஒரு பேரண்ட் தான் இருக்காங்க, ஒரு பெற்றோர் தான் இருக்காங்கிற காரணத்துக்காகவோ குழந்தைகளை வேலைக்கு அனுப்புறது, பள்ளிக்கு செல்லாம வீட்டுல இருக்கிறது, இது எல்லாமே வந்து அடுத்த அடுத்த காலகட்டங்களா அவங்களுக்கு வந்து ஒரு பசுமை இல்லாததா மாற்றிவிடும். ஆஹ் அதை மனதுல கொண்டு கல்வியை வந்து கண்டிப்பா இந்த மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அறிவுறுத்தியும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பண்ணியிருக்கோம். செவன் எக்ஸ் தமிழ் சேனலுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து அருண்குமார். நாங்கள் எல்லாரும் வந்து சென்னை சமூக பணி கல்லூரியிலேருந்து வந்திருக்கோம். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணிலேருந்து ஒரு அஞ்சு மணி வரைக்கும் வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து கேபி பார்க் பகுதியில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய குடிசை மாற்று வாரிய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சுனாமி குடியிருப்பு பகுதியில் போயிட்டு நாங்கள் வந்து குப்பைகளை எப்படி தரம் பிரித்து போகணுன்றதை பற்றி ஒரு விழிப்புணர்வு கொடுத்துருந்தோம். அது நாங்கள் இப்போ சமூக பணி சார்பாக படிக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அங்கே இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப அருமையாக கவனிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட அவங்களுடைய இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் ப்ராப்ளம் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வந்து இங்கே மூலக்கொத்தத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து எப்படி குப்பைகளை பிரித்து போடணும், எப்படி போதைப் பொருட்கள் வெளியே வரணும், போதைப் பொருட்களை பயன்படுத்தினா எது மாதிரியான தீமைகள் ஏற்படும்ன்றதை வந்து நாங்கள் வந்து ரியல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமாகவும், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பாகவும் இங்க வந்து நாங்கள் வந்து அது மட்டும் இல்லாம ஓஎன்ஜிசி நிறுவனம் சார்பாகவும் இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு வந்து எப்படி குப்பைகளை வந்து தரம் பிரிச்சு போடணும், எந்தெந்த வகையான குப்பைகள் இருக்குது, மக்கும் குப்பை, மக்காத குப்பை, அபாயகரமான குப்பை, அதில் எப்படி பிரிச்சு போடணுன்றத விழிப்புணர்வு கொடுத்திருந்தோம். அது மட்டும் இல்லாம போதைப் பொருள் வந்து எப்படி வெளியே வரணுன்றத விழிப்புணர்வு கொடுத்திருந்தோம். இது வந்து அவங்களுக்கு மட்டும் பயனுள்ளதா இல்லாம நாங்க சமூக பணி கல்லூரியில படிக்கிறதுனால எங்களுக்கு நாளை பின்ன நாங்க வந்து சமூகத்தில் இறங்கி வேலை செய்யறதுக்கு ஒரு பயனுள்ள ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுத்த ரியல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அவங்களுக்கும், அது மட்டும் இல்லாம ஓஎ ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கும், அப்புறம் வந்து நிறைய பறையாட்டம், ஒயிலாட்டம் சொல்லிட்டு நிறைய நிகழ்ச்சிகள் மூலியமா வந்து வெளிப்படுத்தின கலை நிகழ்ச்சி கலை நிகழ்ச்சி ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய சமூக பணி சென்னை சமூக பணி கல்லூரி சார்பாக பெரும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.